அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமாசலமேரு பரத கட்சி பிரவர்ஜிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமாசலே வரதட்சேற்றோதலீ பிரவர்ஜிதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரீண்ட பசிமாசலமேரு பரதக்ஷத்திரயோத காலிரவர்ஜிதீரங்கர பரமஜன தேவ நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷத்தை பூத கால பிரவர்ஜிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷ்யூதால ஸ்ரீ பிரவர்ஜிதீரங்கர பரமஜன தேவாயமீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷ்யோதாலங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமாசலே பரதக்ஷத்தோதாலஜிதீரங்கரமஜனேவாய நமக ஓம் ீம் தாககீண்ட பசிமாசலமேரு பரத கட்சிரவ்ஜிதீரங்கர பரமஜன தேவாயம் தாகீஷண்ட பசிமாசலமேரு பரதக்ஷத்திரயோத காலப்பிரவிதீரங்கர பரமஜனேவாய நமோ நமக